Hi hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஹிந்தியில் ரிலீஸ் ஆன க்ரைம் த்ரில்லர் மூவிஸ்களில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ண படங்களோட டாப் டென் லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி டாப் டென் தமிழ் டப்பிங் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம top ten Tamil dubbed movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் ஹசின் தில்ருபா. இந்த படத்தில் நம்ம டாப்ஸி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் எழுபத்தெட்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழையும் ஹசின் தில்ருபா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தா இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் ஜானே ஜான். இந்த படத்தில் நம்ம கரீனா கபூர், விஜய் வர்மா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஜானே ஜான் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் பரோட் ஹவுஸ். இந்த படத்தில் நம்ம அபி அமித் சாத், மஞ்சரி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் எண்பத்தி ஒரு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் பரோட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் மேம். இந்த படத்தில் நம்ம ஸ்ரீதேவி, சாஜல் அலி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் எண்பத்தி நாலு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்துக்கு தமிழ்லையும் மேம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் ரைடு. இந்த படத்தில் நம்ம அஜய் தேவ்கன், இலியானா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் எண்பத்தி நாலு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழை ரைடு அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தோம் இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்தளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் மோனிகா ஓ my darling. இந்த படத்தில் நம்ம ராஜ்குமார் ராவ், கீமா ரோசி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள தொண்ணூற்றி மூணு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் மோனிகா ஓ my darling அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தோம் இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் டூ ஹண்ட்ரட் ஹல்லாஹோ. இந்த படத்தில் நம்ம ரிங்கு, பருண் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் எண்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் டூ ஹண்ட்ரட் ஹல்லாஹோ அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் ரகஷ்யா. இந்த படத்தில் நம்ம கே கே மேனன், பேபி சாக்ஷி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்களில் ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்துக்கு தமிழ்லையும் ரகசியா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம சி ஃபைவ்ல தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்தளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் கம்பெனி. இந்த படத்தில் நம்ம அஜய் தேவ்கன், மோகன்லால் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள எண்பத்தி நாலு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் கம்பெனி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தோம் இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்தளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவியாக ஹிந்தியில் ரிலீஸ் ஆன படம் தான் ஏ வெனஸ்டே. இந்த படத்தில் நம்ம அனுபம் கேர் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம்டிபி ரேட்டிங்கில் பத்துக்கு எயிட் பாயிண்ட் ஒன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை இது வரைக்கும் பார்த்தவங்கள எண்பத்தி நாலு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஏ வெனஸ்டே அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தாங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்த top ten Hindi crime thriller Tamil dubbing மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டாப் டென் தமிழ் டப்பிங் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம top ten Tamil dubbing movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.